இந்த மோட்டார் தொழிலை நசுக்கும் வகையில் சட்டங்களை இயற்றி செயல்படுத்தி வரும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். மத்திய மாநில அரசுகள் பெட்ரோல் டீசல் விலையை கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்லைன் அபராதம் என்ற பெயரில் வாகன ஓட்டிகளின் மற்றும் மோட்டார் வாகன உரிமையாளர்களின் கையில் இருக்கும் சொற்ப பணத்தையும் வழிப்பறி செய்வதை நிறுத்த வேண்டும். விபத்தின் போது மோட்டார் வாகன தொழிலாளர் மீது ஜாமீனில் வெளிவர முடியாத வகையில் கொடுமையான வழக்குகளை பதிவு செய்வதை நிறுத்த வேண்டும். நீண்டகால கோரிக்கையான கால் டாக்ஸி மற்றும் ஆட்டோக்களுக்கு மீட்டர் கட்டணத்தை அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும். டோல்கேட் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் முன்பு சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் மோட்டார் தொழிலாளர்களின் 10 அம்ச கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகளிடம் முன்வைத்து இன்றைய தினம் சாலை போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வாடகை டாக்ஸி மற்றும் வாடகை வாகன ஓட்டுநர்கள் மற்றும் ஆட்டோ தொழிலாளர்கள் என 150க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மோட்டார் வாகன தொழிலை நசுக்கும் வகையில் செயல்பட்டு வரும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் மோட்டார் வாகன தொழிலை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
அந்நிய நாட்டுக்கு பெட்ரோல,
அந்நிய நாட்டுக்கு பெட்ரோல
50 ரூபாய்க்கு தர்றான்,
50 ரூபாய்க்கு தர்றான். மாநில அரசு
கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம்
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.